ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் NANMAI SEI PRABU. இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். டூ வீலர் ஓட்டுறவங்களும் கார் ஓட்டுறவங்களுக்கும். டூ வீலர் ஓட்டுற நண்பர்கள் ஃபோன் வந்துச்சுன்னா செல்லை தூக்கி இது இப்படி காதில் வச்சுக்கிட்டு என்னமா ஓட்டுறாங்க தெரியுங்களா? நீங்கள் கேர்ஃபுல்லாக போனாலும் ஆப்போசிட்ல வரவங்க பின்னாடி வரவங்களா இருக்கும். ஆக்சிடென்ட் நடந்தால் அந்த வலி யாருக்கு தெரியுங்களா? உங்கள் குடும்பத்துக்கு தான், உங்களுக்கு தான். சரி, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஃபோன் வந்தால் எடுக்காதீங்க, இல்லை நின்று பேசி அதுக்கப்புறம் வண்டியை ஓட்டிட்டு போங்க. அதுமாதிரி கார் ஓட்டுற நண்பர்கள் தயவு செய்து சீட் பெல்ட்டை போடுங்க. கார் ஏறின உடனே சீட் பெல்ட் போடுற பழக்கத்தை கொண்டு வாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்சிடென்ட் என்னால் முடியாத பற்றி பேசியிருந்தேன், காமிச்சிருந்தேன். ஆக்சுவலாக சீட் பெல்ட் போட்டிருந்தா அவர் வந்து ஏர் பேக் ஓப்பன் ஆகி கண்டிப்பாக உயிர் தப்பிச்சிருக்கும். அடிதான் பட்டிருக்குமே தவிர உயிரோடு இருந்திருப்பார். இன்னைக்கு அந்த உயிர் இல்லை. அந்த அம்மா சீரியஸ் கண்டிஷன். அதுக்கு என்ன காரணம்? சீட் பெல்ட் போடாதது அலட்சியம் மட்டும்தான் காரணம். தயவு செய்து நம்ம உயிர் விலை மதிப்பற்றது, நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளை சுற்றி குடும்பம் இருக்கு, நம்ம தான் எல்லாமே அந்த குடும்பத்துக்கு. அப்படிங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். விழிப்புணர்வாக நினைங்க தயவுசெய்து. நன்றி, வணக்கம்.